ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ் திருமண சீர் ஃபர்னிச்சர் விற்பனையில் முதன்மையான நிறுவனம். எழில் டவர், பொன்னம்மாப்பேட்டை ரயில்வே கேட் அருகில், நம்பர் 2, புதுத்தெரு, சேலம் 1, 9842758427. உங்களுடைய இல்லங்கள், அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து ஃபர்னிச்சர்களும் குறைந்த விலையில் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ், சிவன் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. வந்து வாங்கி பயன்பெறுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்ப நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, ராஜேஸ்வரி செங்குந்தர் கல்யாண மண்டபம், அம்மாப்பேட்டை சக்தி கைலாஸ் ரயில்வே கேட் இருக்கு. யாரை கேட்டாலும் சொல்லுவோம், ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இங்க ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, சேலத்திலேயே ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. மக்கள் வந்து நல்ல ஒரு தூய்மையான ஆரோக்கியமும் அமைதியும் பெறுவதற்காக பிரஜா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. உலகெங்கும் கிளைகள் கொண்டு ராஜஸ்தான்ல இருக்க மவுண்ட் அபுவை தலைமையிடமாக கொண்டு மக்களுக்கு இலவசமாக ஆன்மீக சேவை, தியான பயிற்சி கொடுத்து வரும், ராஜயோக தியான பயிற்சி கொடுத்து வரக்கூடிய பிரஜா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலய அமைப்பு சார்பாக 12 ஜோதிர்லிங்கங்கள் தத்ரூப காட்சி இங்கே ராஜேஸ்வரி மண்டபத்துல மக்களுக்காக வச்சிருக்காங்க. நாளைக்கு 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை இந்த 12 ஜோதிர்லிங்க காட்சி வந்து நடைபெறும். அனுமதி முற்றிலும் இலவசம். இதற்காக தான், வரவேற்பதற்காக தான் இந்த பிரஜா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய சகோதரிகள் பொதுமக்களை வரவேற்பதற்காக நிற்கிறாங்க. இப்ப அந்த 12 ஜோதிர்லிங்கத்தை தான் நாம வந்து தரிசிக்க போறோம். இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே உடனே வந்து அந்த 12 ஜோதிர்லிங்க தரிசனத்தை பெறுங்க. நாம முதல்ல அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. பேட்ச் குத்திக்கிறேன். இப்போ வந்து இந்த பிரம்மா பிரஜா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய 12 ஜோதிர்லிங்க தரிசனத்தை திறந்து வைப்பதற்காக சேலம் மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர், எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். ஆ. ராமச்சந்திரன் மேயர் அவர்கள் வந்திருக்கிறார். சேலம் மாநகராட்சியை மிக சிறந்த முறையில் நிர்வகித்து வரும் அவர் இந்த மழையிலும் வந்திருந்து எங்க இந்த இந்த அமைதியை ஊக்கப்படுத்துவதற்காக அவருடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கண்ணா. இப்ப ராஜேஸ்வரி செங்குந்தர் கல்யாண மண்டபத்துல இந்த 12 ஜோதிர்லிங்க தரிசனம் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் நடத்தக்கூடிய அந்த 12 ஜோதிர்லிங்க தரிசனம் 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு இருக்கிறது. அனுமதி முற்றிலும் இலவசம். தினசரி பூஜைகள் பிரசாதங்கள்லாம் வழங்கப்படும். மாலை வேளைகள்ல அன்னையர்களின் தத்ரூப காட்சிகள்லாம் இருக்கு. இது பாருங்க, முன்னாடி அந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிகளுடைய அமைப்பினுடைய கொடியேற்றம் இப்பொழுது நடைபெற்று முடிஞ்சிருக்குது. அந்த கொடியேற்றம் தான் இப்ப பாக்குறீங்க. இதுல வந்து ஜோதிர்லிங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, ஜோதிர்லிங்கம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா, சாதாரண லிங்கத்துக்கும் ஜோதிர்லிங்கத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஜோதிர்லிங்கங்கிறது ஒளிமயமான லிங்கம், ஒளிமயமான சிவன் என்று அர்த்தம். ஒளிமயமான சிவனை வந்து தரிசிச்சா நம்ம வாழ்க்கை வந்து ஒளிமயமா இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. அதாவது ஒரு திருவாதிர நட்சத்திர நன்னாள்ல சிவன் வந்து லிங்க வடிவில ஜோதிடமயமா காட்சி தராரு. அந்த மாதிரி 12 இடத்துல இந்தியாவுல 12 இடத்துல ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. அந்த 12 ஜோதிர்லிங்கங்களை மக்களுக்கு எடுத்து கூறுறதுக்காகவும் இறைவன் ஜோதி வடிவானவன் என்று சொல்றதுக்காகவும் இந்த கண்காட்சியை பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் அமைப்பு நடத்துறாங்க. நம்ம உள்ள போய் மீதி லிங்கங்களை எல்லாம் பார்க்கலாம். இப்ப நாம வந்து 12 ஜோதிர்லிங்கங்கள் இந்தியா முழுவதும் முக்கியமான 12 இடத்துல இருக்கு. அதாவது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட் இந்த மாநிலங்கள்ல தலா 2 ஜோதிர்லிங்கங்கள், 6 ஜோதிர்லிங்கங்கள் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 6 ஜோதிர்லிங்கங்கள் தமிழ்நாடு, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல அமைஞ்சிருக்கு. இந்த 12 சிவலிங்கங்களுடைய அதாவது ஜோதி வடிவில் லிங்கம் இருக்கக்கூடியது ஜோதிர்லிங்கம். ஒளிமயமா வாழ்க்கை இருக்கும், மன அமைதி கிடைக்கும், தூய்மையான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். முதல் லிங்கமாக சோமநாதேஸ்வரர் லிங்கத்தை தான் நம்ம தரிசிக்கிறோம். பாருங்க, நந்திகேஸ்வரர். எந்த சிவனை தரிசிக்கிறதா இருந்தாலும் சிவனுக்கு முன்னாடி முதல்ல நந்தியை தரிசிக்கணும். உள்ள வந்து பாருங்க சோமநாதர். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சோமநாதர். முதல் ஜோதிர்லிங்கங்கள்ல முதல் லிங்கங்கள்ல ஒண்ணு சோமநாதர். அவ்வளவு அழகான மெய் சிலிர்க்கக்கூடிய வகையில சோமநாதர் தரிசனம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப தத்ரூபமா அமைச்சிருக்காங்க. மலர் மாலை எல்லாம் போட்டு அந்த சோமநாத்துக்கே சென்று தரிசித்த உணர்வு. பக்கத்திலேயே இந்த சோமநாத லிங்கம் எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. அது எந்த வழி, என்ன ஏது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே பக்கத்திலேயே கொடுத்திருக்காங்க. ஒரிஜினல் கோயிலோட போட்டோவும் இங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த சோமநாத் கோயிலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அந்த சிவனை, அந்த லிங்கத்தை, ஜோதிர்வான் லிங்கத்தை நாம் தரிசித்து அருள் பெறலாம். அடுத்தது ஆந்திராவில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர். ஆந்திராவில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனர் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜோதி வடிவமான இறைவங்கிறதா முன்னாடியே பாருங்க, விளக்குல ஜோதி தெரியுது. அந்த ஒரிஜினல் கோயிலோட படம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலங்கிற திருத்தலத்துல இந்த மல்லிகார்ஜுன கோயில் அமைந்துள்ளது. அந்த விவரங்கள் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது இரண்டாவது லிங்கம். அடுத்து மூணாவது ஜோதிர்லிங்கம் மகா காளேஸ்வரர். மேல வந்து நாகரோட அவர் இருக்காரு. அவர் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய லிங்கம் இது. இது வந்து மூன்றாவது ஜோதிர்லிங்கம் மகா காளேஸ்வரர், மத்திய பிரதேசம். சிவபகவானின் மகா வாக்கியம், நான் அனைத்து தீமைகளையும் அழிப்பவன் என்று போட்டிருக்காங்க. இந்த லிங்கமும் மிகவும் காண்பதற்கு தெய்வீகமாக, அம்சமாக, மன நிறைவாக ஒரு மூலஸ்தானத்தில் நம்ம அந்த கோயிலினுடைய கருவறையில் இருப்பது போல தத்ரூபமாக உள்ளது.
படிக்கட்டு மூலமாக
அடுத்து நாலாவது ஓங்காரேஸ்வரர்.
நம்ம பாரத தேசம்
இதுல பாருங்க, இந்த நடுவுல தெரிகிறது தான் ராஜயோக தியானத்தினுடைய பிரஜாபிதா பிரம்மா குமாரிகளுடைய அவர்களுடைய சின்னம் அது.
படிக்கட்டு வழியா
இது ஓங்காரேஸ்வரர்.
நம்ம பாரத
வைத்தியநாத், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைத்தியநாத் கோயில்ல இருக்கக்கூடிய ஓங்காரேஸ்வரர் தான் வந்து உங்களுக்கு இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாலாவது ஜோதிர்லிங்கம். அதை தான் தரிசிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
இந்த ராஜயோகம்.
அண்ணா இந்த பக்கம் வந்துடும்.
இப்ப வந்து ஐந்தாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ள வைத்தியநாத், இதுதான் ஐந்தாவது. ஓங்காரேஸ்வரர் நான்காவது லிங்கம், ஜோதிர்லிங்கம். இது பாருங்க, வைத்தியநாத், வைத்தியநாதேஸ்வரர். இந்த லிங்கம் பாருங்க, ஒரு மாதிரி வித்தியாசமான அமைப்புல சுற்றி லிங்கத்தினுடைய அழகே தனி அழகு, கொள்ளை அழகு. நமக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன், நேர்மறையான வைப்ரேஷன் அந்த லிங்கத்தை பார்க்கும்போது உணர முடிகிறது. லிங்க வடிவில வழிபடுவது வந்து ஒரு இறைவனை வழிபடுவது ஒரு சிறப்பான நம்ம இந்து மதத்துல கடைபிடிக்கக்கூடிய முறை. இது ஒரு திருவாதிரை நட்சத்திர நாள் தான் லிங்கம் வந்து ஜோதி வடிவா காட்சி தந்தாரு. அந்த ஜோதி வடிவா காட்சி தந்த லிங்கம் தான் ஜோதிலிங்கம். ஒளிமயமான சிவன், ஒளிமயமான லிங்கம் என்பதற்கு அர்த்தம் தான் ஜோதிர்லிங்கம். அந்த மாதிரி 12 ஜோதிர்லிங்கங்கள் இந்தியாவுல உள்ளன. அதுல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஐந்தாவது லிங்கம் வைத்தியநாத், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த லிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோயில் பற்றிய விவரங்கள் எல்லாம் நீங்க இந்த கண்காட்சிக்கு வரும்போது தத்ரூப கண்காட்சி, பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் அமைப்பு நடத்தி சேலம் ராஜேஸ்வரி மண்டபத்துல அம்மாப்பேட்டையில நடத்துற இந்த 12 ஜோதிர்லிங்க காட்சியில நேரடியா வந்து தரிசித்து இறைவனுடைய அருளை நீங்கள் பெறுங்கள். ஆறாவது ஜோதிர்லிங்கம் பீமா சங்கர், மகாராஷ்டிரா மாநிலம். பாருங்க, பீமா சங்கர் லிங்கம் பாருங்க, ஒரு குட்டியா மூர்த்தி கீர்த்தி எல்லாமே அழகா, மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்க. நல்ல வண்ண வண்ண மலர்களால் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு இருபுறமும் மாட விளக்கெல்லாம் ஏற்றப்பட்டு மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த மாதிரி 12 ஜோதிர்லிங்கமும் தரிசித்தால் 21 பிறவிகளில் செய்த பாவம் நீங்கும் என்று ஐதீகம் சொல்கிறது. இது வந்து ஆறாவது லிங்கம், தரிசித்துக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து ஏழாவது லிங்கம் ராமேஸ்வரம். காசி முதல் ராமேஸ்வரம் வரை எல்லாரும் போகணுங்கிறது ஒரு பிறவி கடமை. அது ராமேஸ்வரம் கோயிலோட ஒரிஜினல் தோற்றத்தை இங்க பக்கத்துல பிளக்ஸ்ல போட்டிருக்காங்க. பாரதத்தின் தென்கோடியில் உள்ள ராமேஸ்வரம் வந்து உங்களுக்கு 7வது ஜோதிர்லிங்கம். இந்த கோயில்ல என்ன விசேஷம் அப்படின்னாக்கா 27 விசேஷ தீர்த்தங்கள் உள்ளன. அதில் குளித்திருந்தால் அனைத்து பாவங்களும் தீரும் என்பது மக்கள் நம்பிக்கை. இப்ப 7வது ஜோதிர்லிங்கமாக நான் வந்து இப்ப ராமநாத சுவாமிகளை தரிசிட்டு இருக்கிறோம். தலையில நாகாபரணத்தோட ராமநாத சுவாமிகள், கீழே வந்து ராமேஸ்வரத்தில் இருப்பது போன்றே மரகதலிங்கம். அந்த விடிகால அந்த மரகதலிங்கத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. நல்ல மலர் மாலைகளோட ராமநாத சுவாமி எழுந்தருளுகிறார். ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும், வாழ்க்கையில எந்த அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த தவறுகள் இருந்தாலும், எவ்வளவு தடைகள் இருந்தாலும் ராமேஸ்வரம் வந்து ராமநாத சாமியை அந்த 21 தீர்த்தங்கள்ல குளிச்சு வழிபட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த குறைகள் நீங்கி நமக்கு விமோச்சனம் கிடைக்குங்கிறது மக்களோட நம்பிக்கை. அந்த ராமேஸ்வரத்துக்கு போனா கூட இவ்வளவு தத்ரூபமா நம்ம சாமியை தரிசிப்போன்றது தெரிய முடியல. இங்க அவ்வளோ பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் ஏற்பாடு செய்துள்ள ராஜேஸ்வரி செங்குந்தர் மண்டபத்துல அனுமதி இலவசத்தோட சக்தி கைலாஸ் ரயில்வே கேட் பக்கத்துல ராஜேஸ்வரி மண்டபத்துல ஏற்பாடு செய்துள்ள இந்த 12 ஜோதிர்லிங்க கண்காட்சியில இந்த தரிசனத்துல நாம ராமநாதேஸ்வரர், ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிகளை இப்ப தரிசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவிலேயே நீங்க நல்லா பார்த்தது தவறாம நேர்லயே வந்து நீங்க தரிசித்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆடி மாசம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது ரொம்ப சிறப்பானது. இந்த லிங்கத்தை வந்து தரிசித்து மகிழுங்கள். ஓம் நமச்சிவாயா. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நாகேஸ்வரர், 8வது ஜோதிர்லிங்கம் நாகேஸ்வரர், குஜராத் மாநிலத்துல இருக்கக்கூடிய நாகேஸ்வரர். அதை பத்தி விவரங்கள் போட்டிருக்காங்க. இப்ப இதுதான் நாகேஸ்வரர், 8வது ஜோதிர்லிங்கம். பாருங்க, வண்ண மலர்கள்ல அழகாக தத்ரூபமாக டெக்கரேஷன் பண்ணி ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு மன நிறைவாகவும், இறைவன் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிற மாதிரி இந்த தென்னாடுடைய சிவன் வந்து குஜராத்ல எவ்வளவு அழகா இருக்கிறாருங்கிறத இந்த வீடியோல நீங்க பாருங்க. இது 8வது ஜோதிர்லிங்க தரிசனம் இப்போது நிறைய நடந்து பார்த்துக்கோங்க. இப்ப பார்த்துட்டு இருக்கிறது மிக மிக முக்கியமானது. இந்தியாவிலே ஒவ்வொரு பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கையில சென்று தரிசிக்க வேண்டியது காசி விஸ்வநாதர். நம்ம சேலத்துல கூட ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. காசி விஸ்வநாதர் நம்ம கையிலேயே இங்க அபிஷேகம் பண்ணலாம். இறைவனுக்கு எல்லா சேவைகளையும் நம்ம கையிலேயே பண்ணலாம். காசி விஸ்வநாதர் இது ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்று. இது வந்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல வாரணாசினாலும் காசினாலும் ஒண்ணுதான். உத்தரப்பிரதேசத்துல அமைஞ்சிருக்கக்கூடியது இந்தியாவின் மிக மிக புண்ணிய ஸ்தலம், ஆன்மீக ஸ்தலம். சிவபெருமான் கோயில்ல முக்கியமான கோயில் காசி விஸ்வநாதர். விஸ்வனா உலகம், நாதன்னா உலகத்தை ஆள்பவன், உலகத்தையே ஆளும் அந்த சிவனுடைய இடம் காசி விஸ்வநாதர் தரிசனம். மிக அருமையாக அந்த காசியில நம்ம இருக்கிறது எப்படி இருக்குதோ அப்படியே இந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் அமைப்பு தத்ரூபமாக இந்த தரிசனத்தை நமக்கு கொடுக்குறாங்க. உங்க பார்க்கும்போதே மனசுல ஒரு நல்ல உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி பெறுது. இறைவனே நேர்ல வந்து தரிசிக்கிற மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு மனசுல வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. காசி விஸ்வநாதர் 9வது ஜோதிர்லிங்க தரிசனம்.
10வது தரிசனம் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய திரியம்பகேஸ்வரர். திரியம்பகேஸ்வரர் பாருங்க, 10வது இது திரியம்பகேஸ்வரர். இது ஒரு வித்தியாசமான பாணியில் இந்த லிங்கம் அமைந்திருக்கிறது. 3 லிங்கங்கள், அதை சுத்தில அந்த பீடம் இருக்கு. 3 லிங்கங்கள், அதனாலதான் திரியம்பகேஸ்வரர், திரியம்பகேஸ்வரர்ன்ட்டு இதுக்கு பேரு. த்ரீனா மூணுன்னு அர்த்தம், திரிலோகம் மூன்று லோகம் அப்படின்ட்டு. அதனால இங்க 3 லிங்கங்கள் ஒரே மூலஸ்தானத்துல காட்சி கொடுக்குது. கீழே பீடம் இருக்கு. அதனால இது வந்து மகாராஷ்டிரால அமைந்திருக்கக்கூடிய 10வது ஜோதிர்லிங்க தரிசனம். பின்னாடி ராஜயோக தியான அமைப்பினுடைய முத்திரை. அடுத்து கேதார்நாத். கேதார்நாத் இமயமலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய கேதார்நாத். இத பாருங்க, கேதார்நாத் கோயிலுடைய ஒரிஜினல் இது. கேதார்நாத் கோயிலினுடைய லிங்கம் இமயமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால அது வந்து பாருங்க, இமயமலை மேல இருக்கிறதுனால அந்த கேதார்நாத் லிங்கம் அது வந்து மந்தாகினி நதி உற்பத்தி ஆகும் இடத்துல இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த கேதார்நாத் லிங்கம் அமைஞ்சிருக்கிறது. இது 11வது ஜோதிர்லிங்கம். இந்த வீடியோ பாக்குறாங்க எல்லாருமே வீடியோல பார்த்துட்டு நேர்ல வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை, இரவு 8 மணி வரை தரிசிக்கலாம். அனுமதி இலவசம். தினசரி பூஜைகள் நடைபெறும், பிரசாதம் எல்லாம் வழங்கப்படும், தியானம் கற்றுக் கொடுக்கப்படும். உங்கள் குடும்ப பிரச்சனை எல்லாமே, மன உளைச்சல் இது போன்ற மன சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் ஆலோசனை, தியான பயிற்சி கொடுத்து ஒரு தூய்மையான ஆரோக்கியம், அமைதியான வாழ்க்கைக்கு பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலய அமைப்பு இந்த ராஜேஸ்வரி செங்குந்தர் மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இதை தவற விடாதீங்க மக்களே. நிறைவாக 12வது ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வரர், மகாராஷ்டிரா மாநிலத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிருஷ்ணேஸ்வரர். பாருங்க, இதுதான் 12வது ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வரர். அருமையான ஒரு தரிசனம். நல்லா இந்த வீடியோல நீங்க வந்து மனப்பூர்வமா வீடியோல பார்த்துட்டு நீங்க ராஜேஸ்வரி செங்குந்தர் கல்யாண மண்டபத்துக்கு வருகை தந்து 12 ஜோதிர்லிங்கத்தையும் நேரடியா வந்து தரிசித்து மகிழுங்கள். பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் சார்பாக இந்த சேலத்துல மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய 12 ஜோதிர்லிங்க தரிசனத்தை இப்ப நீங்க எல்லாம் இந்த வீடியோல பாத்தீங்க. இந்த அமைப்பு பிரம்மா குமாரிகள் அமைப்பை சேர்ந்த மாதாஜி ராஜயோகினி அவர்கள் இங்க அவங்க தான் இருக்காங்க. அவங்க தான் மிகப்பெரிய குரு அவர்கள். அவர்களிடம் இந்த ஜோதிர்லிங்க கண்காட்சி எதற்காக, மேற்கொண்டு மக்களுக்கு என்னென்ன சேவைகள் நீங்க செய்றீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கங்க. நான் எல்லா ஜோதிர்லிங்கமும் பார்த்தேன். கோயிலுக்கே நேர்ல போய் பார்த்த மாதிரி ஒரு மன நிறைவு. அந்த கோயில கூட இவ்வளவு பக்கத்துல பார்க்க முடியுமான்னு தெரியல. ராமேஸ்வரம் எல்லாமே நான் பக்கத்துல ரொம்ப தரிசித்து மகிழ்ந்தேன். நீங்க வந்து இந்த இது எதுக்காக இந்த ஜோதிர்லிங்க கண்காட்சி நடத்தப்படுது, மேலும் என்னென்ன இந்த கண்காட்சியில என்னென்ன மக்களுக்கு இருக்குங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓம் சாந்தி. நாம் இந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் இயக்கம் அப்படிங்கிறது வந்து உலக அளவுல அமைதியை கொண்டு வருவதற்கான சேவையை வந்து செஞ்சுட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொரு மனிதனும் மன அமைதியோட எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான வழியை காட்டக்கூடிய ஒரு இயக்கம். அதாவது தன்னை உணர்ந்து கடவுளை உணர்ந்து நம்முடைய நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடிய, இப்ப பிரசன்ட் டைம்ல நாம் எப்படி இருந்தா மனசு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற வழியை காட்டக்கூடிய ஒரு இயக்கமாக இது இருக்கு. பொதுவாக இந்த ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிறது நம்ம பாரத தேசத்துல பாத்தீங்க அப்படின்னா 12 ஜோதிர்லிங்கம் வந்து ஃபேமஸா இருக்கு. இதுல ஜோதிர்லிங்கம் ஏன் வந்து பேர் வருது அப்படின்னு சொன்னா, கடவுள் ஜோதி வடிவானவர் அப்படிங்கிறத வந்து எடுத்து காட்டுவதற்காக தான் இந்த ஜோதிர்லிங்கம் அப்படின்னு பேரே வச்சிருக்காங்க. ஏன்னா கடவுள் வந்து தன்னை வந்து ஜோதியாக பிரத்யட்சப்படுத்தினாருன்னு கீதையில சொல்லப்படுகிறது. அந்த ஒரு அர்த்தத்தின் நினைவு சின்னமாகத்தான் இந்த 12 ஜோதிர்லிங்கம் வந்து நாம செய்யறோம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த 12 ஜோதிர்லிங்கமும் ஒவ்வொரு இடத்துல இருக்கு. இப்ப இமயமலையில ஒரு இடத்துல இருக்கு, ராமேஸ்வரத்துல இருக்கு, எல்லா பக்கமும் இருந்தாலும் கூட பக்தர்களுக்கு வந்து நம்ம போய் பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும். அதே சமயத்துல கடவுளை எப்படி நினைக்கணும், அந்த சிவனை எப்படி நினைக்கணுங்கிறதையும் நம்ம சொல்லித்தரணும். அப்படி நினைச்சதுனால நம்ம என்ன நிலையை அடைய போறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித்தரணும். இந்த ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு இயக்கமானது இந்த ஜோதிர்லிங்க தரிசனம் நாம செய்யப்பட்டிருக்கோம். மேலும் பாத்தீங்கன்னா முடியாதவங்க, வயசானவங்க, இவங்க எல்லாருமே வந்து திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு அந்தந்த இடத்துல நாங்க இது 160வது இடத்துல இந்த ஜோதிர்லிங்கமானது நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து ராமேஸ்வரம் அப்படின்னு எடுத்துட்டா அதுக்கு ஒரு கருத்து இருக்கு, சோம்நாத்னா அதுக்கு ஒரு கருத்து இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேருக்குரிய அர்த்தம் என்னங்கிறதையும் இங்க நாம வந்து சொல்றோம். இப்ப வந்து சோம்நாத் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உதாரணமா ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன். சோம்நாத் அப்படின்னா ஆத்மாவுக்கு உங்களுக்கு சோமபானம் குடிப்பாங்க தேவர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஆக ஒவ்வொரு மனிதனும் தான் அமரராக கூடிய, அதாவது தமக்கு சாவே இல்லை, ஆத்மா அழியாதது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஞான அமிர்தத்தின் மூலமாக சொல்லக்கூடியவர் சோம்நாத். இப்படி ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு கருத்து இருக்கு. அதையும் நாங்க உலகத்துல ஒவ்வொருக்கும் எடுத்து சொல்றோம். ராஜயோக தியானம் எப்படி பண்றதுன்னு சொல்லி தரோம். அது செய்யும் பொழுது நம்ம மிகப்பெரிய ஒரு தேவதை, மனிதனும் தேவனாகலாம்னு சொல்றாங்க. அந்த தேவதை நிலை எப்படி அடையணும்னு சொல்லி இங்க தேவி தரிசனமும் உங்களுக்கு நாங்க காண்பிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் வேலை நிறைய இருக்கு, கடவுளை எங்கெங்க நினைக்கிறது அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனாலும் கூட காலையில எழுந்திருச்சு கொஞ்ச நேரமாவது கடவுளை நினைக்கணுங்கிற ஒரு சின்ன ராஜயோகா கமெண்ட்ரி மூலமாக இங்க தியானமும் நாம சொல்லித்தரோம். மேற்கொண்டு இதை அறிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க நீங்க நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாம் இருக்கும். அங்க போயும் நீங்க அந்த 7 நாள் பாடம் இருக்கு. 7 நாள் பாடம் ஒரு பேசிக்கு, 8வது நாள் உங்களுக்கு ராஜயோக தியானம் சொல்லி தருவோம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியா எப்படி சந்திக்கிறதுங்கிற இறைவனுடைய மகா வாக்கியங்களை டெய்லி நாங்க வந்து படிச்சு காமிக்கிறோம் இறைவனுடைய மகா வாக்கியத்தை. அதனால டெய்லி இந்த கிளாஸுக்கு வரும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியும். உலகத்துல அமைதிங்கிறது எப்படி வரும்னா, ஒவ்வொருவரும் அமைதியாக இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா உலக அமைதி கிடைக்கும் இல்லைங்களா? அதனால நான் அமைதியாக இருக்கும் பொழுது என் குடும்பம் அமைதியாகுது. என் குடும்பம் அமைதியாகும் போது அந்த வீதி அமைதியாகுது. அந்த வீதி அமையும் போது, அமைதி அடையும் போது அந்த மாநிலம், அதுக்கப்புறம் நாடு, அதுக்கப்புறம் உலகம். ஆக இந்த உலக சேவையை இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பு செய்து கொண்டு இருக்கிறது. அனைவரும் வாங்க, ராஜயோகம் கத்துக்கோங்க. இந்த 12 ஜோதிர்லிங்கத்தையும் எல்லோரும் வந்து பார்த்து பயனடைமாறு இந்த பிரம்மகுமாரிகள் சேலம் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பாக உங்கள் எல்லோரையும் நாங்க கேட்டுக்கிறோம். ஓம் சாந்தி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மாதாஜி மிக கரெக்டா சொன்னாங்க. பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்தால் தான் பீஸ் ஆஃப் வேர்ல்டு. அமைதியான உலகம் வேணும்னா அமைதியான மனது வேண்டும். அன்பே சிவத்தோட அமைதியே சிவம் அப்படிங்கிற அளவுக்கு உங்க கருத்துக்கள் இருக்கு. அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் ராஜேஸ்வரி செங்குந்தர் மண்டபம் அம்மாப்பேட்டைக்கு வந்து 12 ஜோதிர்லிங்க தரிசித்து மேலும் உங்களுக்கு தேவையான மன அமைதிக்கான ஆலோசனைகளை இவர்களும் பெற்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சொந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம்.
இப்போ வந்து 12 ஜோதிர்லிங்க தரிசனம் பார்த்தோம். 12 ஜோதிர்லிங்க தரிசனம் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் சார்பாக நடைபெறுது. இது இல்லாம இது இங்க வந்து சிவன் பத்திய தியானம் பத்திய படக்காட்சிகள்லாம் நடைபெறுது. நிறைய பூஜைகள் நடைபெறுது, கலை நிகழ்ச்சி நடைபெறுகிறது, அன்னையர் தேவியரினுடைய கண்காட்சியெல்லாம் நடைபெறுது. சோ மக்கள் அனைவரும் ராஜேஸ்வரி செங்குந்தர் கல்யாண மண்டபத்துல 1ஆம் தேதியிலிருந்து 5/8, 1/8 முதல் 5/8/2024 வரை நடைபெறும். நம்மளுடைய 12 ஜோதிர்லிங்க தரிசனத்தை வந்து தரிசித்து இறைவன் அருள் பெற்று நல்ல மன அமைதி பெற்று நல்வாழ்வு வாழவும். உங்களுக்கு மேற்கொண்டு தியானம் பெற பயிற்சி விரும்புபவர்களுக்கு இங்க வந்து நீங்க வந்து பிரம்மா குமாரிகள் அமைப்பு அணுகினால் உங்களுக்கு தேவையான ஆலோசனையை வழங்குவார்கள். இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.